ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆக்சிடேஷன் நம்பர் மெத்தடை யூஸ் பண்ணி ஈக்குவேஷன் பேலன்ஸ் பண்ணுறதுல புக் பேக்கில் எக்ஸசைஸ் 2 பார்க்க போகிறோம். செகண்ட் இது, அதாவது ஆக்சிடேஷன் எண் முறையில் சமன்பாடுகளை சமன்செய்தலில் ரெண்டாவது பார்க்குறோம். ஸோ இப்போ இங்கே யாருக்கெல்லாம் ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னா, எம்எனுக்கு லெஃப்ட் சைடில் யார் கண்டுபிடிக்கிறோமோ அதே எலமெண்ட்டுக்கு தான் ரைட் சைட்லையும். ஸோ எம்என்கே பார்க்குறோம். இங்கே சல்ஃபருக்கு ரைட் சைட்லேயும் சல்ஃபருக்கு. ஏன் இதுக்கு மட்டும் தான் பார்க்குறோம், வேறு யாருக்கும் பார்க்குறது இல்லைங்கிறதுக்கான ப்ரீஃபான எக்ஸ்ப்ளனேஷன் லாஸ்ட் இதில் ஃபஸ்ட் இதில் சொல்லும்போது சொல்லியிருக்கேன், அந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ இப்போ எம்என்னுக்கு கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? அப்போது பொட்டாசியத்தோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் +1, எத்தனை மாலிகுல் இருக்குது? 1. ஸோ 1 into +1 plus X plus 4 into -2 ஆக்சிஜனோட oxidation state. ஓகேவா? அப்போது X -8 plus 1 equal to 0. அப்போ X -7 equal to 0. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? +7. அண்ட் then right சைடில் MnO2வில் எம்எனுக்கு பார்க்க போகிறோம். ஸோ அப்போது X plus 2 into -2 equal to 0, X -4 equal to 0. அப்போ X equal to +4. Next Na2SO3ல யாருக்கு பார்க்குறோம்? சல்ஃபருக்கு பார்க்க போகிறோம். ஸோ சோடியத்துக்கு எவ்வளோ? 2 இன்ட்டு +1 plus X plus 3 into -2 equal to 0. அப்போ X -6 plus 2 equal to 0, X -4 right சைடில் போகும்போது +4. அண்ட் then right சைடில் Na2SO4ல் யாருக்கு பார்க்க போகிறோம்? சல்ஃபருக்கு. ஸோ அப்போ 2 into +1 plus X plus 4 into -2 equal to 0. அப்போ X -8 plus 2 equal to 0. X -6ங்கிறத right சைடில் போகும்போது +6ஆக மாறுது. அப்போ யார் யார் என்னென்ன ஸ்டேட்டில் எலமெண்ட்டோட ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிறதுக்கும் ரைட் சைடில் இருக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கா? ஸோ அதை இங்கே மென்ஷன் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. ஸோ ஈக்குவேஷன் அப்படியே எழுதிக்கிறேன். MnO2 plus Na2SO4 plus KOH. Left சைடில் எம்என்னோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்ன வந்துச்சு? +7. ரைட் சைடில் +4. ஓகேவா? அண்ட் then SO3ல +4ஆக இருக்குது, இங்கே Na2SO4ல் +6ஆக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தோன்னா எம்என் +7ஆக இருக்குது என்னவா மாறி இருக்குது? +4ஆக மாறி இருக்குது. ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்ன இருக்குது? குறைஞ்சிருக்கு. ஸோ குறைஞ்சா அது என்னது? ஆக்சிடேஷன் எண் குறைஞ்சா அது என்னது? ஒடுக்கம், அதாவது ரிடக்ஷன். நெக்ஸ்ட்டு இந்த சைடில் பாருங்கள், இது +4ஆக இருக்கிறது என்னவா மாறி இருக்குது? +6ஆக மாறி இருக்குது. அப்போ ஆக்சிடேஷன் எண் என்ன இருக்குது? அதிகமாக இருக்குது. அப்போ அது என்னது? ஆக்சிடேஷன் நடந்திருக்கு. அங்கே ஆக்சிடேஷன் எண் அதிகரித்தா அது என்னது? ஆக்சிஜனேற்றம்.
ஓகே, இப்போ இதுக்கு இடையில உள்ள டிஃப்ரென்ஸ் பார்க்கணுமா? ஸோ +7 +4 ரெண்டு இடையில உள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 3 எலக்ட்ரான் டிஃப்ரென்ஸ் வருமா? அண்ட் then Na2SO3ல +4ஆக இருக்குது, ரைட் சைடில் +6ஆக இருக்குது. அப்போ ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 2 எலக்ட்ரான். ஸோ டிஃப்ரென்ஸ் எழுதிட்டு அடுத்து என்ன கவனிக்கணும்னு சொல்லியிருக்கேன்? இதை ஏதாவது காமன் நம்பர்னால மல்டிப்ளை பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஃபஸ்ட்டு இது பார்க்கணும், செக் பண்ணி பார்க்கணும். அப்படி போட்டோன்னா இது 6 ஆகும், இது 4 ஆகும். ஸோ ஹையஸ்ட் நம்பராக மாறுது. ஸோ அதை வச்சு ஈக்குவேஷன் பேலன்ஸ் பண்ணி பார்த்தா பேலன்ஸ் ஆகாது. நீங்கள் வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் அதனால் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறோம். ஸோ அதுதான் பார்க்குறோம். மெயின் எலமெண்ட்டோடது மாலிகுலர் ஸ்டேட் என்னவா இருக்குன்னு பார்க்கணும். ஸோ இப்போ இங்கே எம்எனுக்கு தான் ஆக்சிடேஷன் ஸ்டேட் கண்டுபிடிச்சேன். லெஃப்ட் டு ரைட்லேயே அது எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். ஸோ இது எம்என்னாக தான் இருக்குது, எம்என் தான். அதோட நிலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஓகேவா? வேணால் கூட இருக்கிற ஆளையும் வேணால் சேர்த்து பார்க்கலாம். அதாவது மெயினான எலமெண்ட்டை பார்க்கணும். ஆக்சிஜன், ஹைட்ரஜன் அந்த மாதிரி ஆட்களை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ பொட்டாசியம் கேக்கு பார்க்குறேன். லெஃப்ட் சைட்லேயும் கே தான் இருக்குது, ரைட் சைட்லேயும் கே தான் இருக்குது. அப்போ இதை எதாலையும் என்ன பண்ண தேவையில்லை, இந்த நம்பர் தானே கிராஸ் மல்டிப்ளை ஆகணும் இதுக்கு. ஸோ இது கூட எந்த நம்பரையும் நம்ம மல்டிப்ளை பண்ண தேவையில்லை. ஸோ அப்போ இதுக்கு பார்க்கலாம். சல்ஃபருக்கு தானே பார்த்துருக்கோம் ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு. அதே எலமெண்ட்டுக்கு ரைட் சைட்லேயும் பாருங்கள், லெஃப்ட் சைட்லேயும் பாருங்கள். ஸோ இங்கேயும் எஸ் தான், இங்கேயும் எஸ் தான். சரி, ஓகே, சேஞ்ச் இல்லை. அப்போ மெயின் எலமெண்ட் பார்க்கணும். யாரை பார்க்கணும்? சோடியம். ஆக்சிஜன் பார்க்க தேவையில்லை. ஸோ Na2 right சைட்லேயும் Na2 தான். அப்போ ஏதாவது சேஞ்ச் ஆயிருக்கா? இங்கிட்ட எப்படி இருக்கோ அதே மாலிகுலர் ஸ்டேட் தான். Na2 இருக்குது, Na2 தான் இருக்குது. ஸோ அப்போ இதையே என்ன பண்ண தேவையில்லை, எந்த ஒரு நம்பர்னாலையும் மல்டிப்ளை பண்ண தேவையில்லை. ஸோ இந்த நம்பர்ஸ்னால மட்டும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் போதும். ஓகே, அப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது எப்படி ஆயிரும் equation? 2 KMnO4 plus 3 Na2SO3. Okay, அப்போ இது 2 கேன்னு மாறி இருக்குது, அப்படி தானே? ஸோ அப்போ இங்கே பார்த்துருவோம், MnO2 இருக்கிறது அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இங்கே வந்துட்டு என்னது 2 கேன்னு வந்திருக்கு. அதனால் அங்கே KOH இருக்கிறது முன்னாடி 2வால் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். ஓகேவா? And then 3 Na2, so 6 வருது. இங்கே Na2 தான் இருக்குது. அப்போ அங்கேயும் என்ன பண்ணிக்கிறேன்? 3 Na2 இங்கே இருக்கிற மாதிரியே மாற்றிக்கிறேன். ஸோ 3 Na2SO4. Remaining வேறு ஆட்கள்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். லெஃப்ட் ஹேண்ட் சைடுக்கும் ரைட் ஹேண்ட் சைட்லேயும் எந்த அளவு சேஞ்ச் ஆயிருக்குன்ட்டு ஒவ்வொன்றா கூட செக் பண்ணிடலாம். இப்போ 2 கேன்னு இருக்குது. ஸோ 2 கே இருக்குது. ரைட் சைட்லேயும் 2 கே இருக்கான்னு பாருங்கள், 2 கே. சரி, ஓகே, அப்போ பொட்டாசியம் கரெக்ட் ஆயிடுச்சு. எம்என் பார்க்கலாம். லெஃப்ட் சைடில் எத்தனை இருக்குது? 2 எம்என் இருக்குது. ரைட் சைடில் எம்என் மட்டும் தான் இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 2 எம்என் இருக்குது, ரைட் சைடில் எம்என் மட்டும் தான் இருக்குது. அப்போ 2 இன்ட்டு MnO2 கண்டிப்பாக இதோட ரெண்டால் மல்டிப்ளை பண்ணணும். சல்ஃபர் செக் பண்ணிடுவோமா? ஸோ சல்ஃபர் பார்த்துடலாம். இங்கே 3 சல்ஃபர் இருக்குது. ஓகேவா? மெயின் எலமெண்ட்லாம் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். ஸோ 3 சல்ஃபர் இருக்குது. ரைட் சைட்லேயும் இந்த 3 காமன், இது ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தானே. ஸோ 3 சல்ஃபர். ஸோ அதுவும் பேலன்ஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? அப்புறம் இது பார்க்குறேன். 2 KOH, அதாவது 2 ஹச் ரைட் சைடில் இருக்குது, அப்படி தானே? ஆனால் லெஃப்ட் சைடில் ஏதாவது ஹச் இருக்கா? இல்லவே இல்லை. அதனால் நம்ம இங்கே யார் ஆட் பண்ணணும்? 2 ஹச் வரணுங்கிறதுக்காக H2O மூலக்கூறை ஆட் பண்ணுறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த 2 MnO2 இதை மட்டும் சேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு அடுத்து ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் செக் பண்ணிக்கலாம். So 2 KMnO4 plus 3 Na2SO3 Gives 2 MnO2 plus 3 Na2SO4 plus 2 KOH. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஹைட்ரஜன் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எத்தனை இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடில் எத்தனை இருக்குது, அதை செக் பண்ணுவோம். அடுத்து ஆக்சிஜனும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஹைட்ரஜன் இருக்கா? இல்லவே இல்லை. ரைட் ஹேண்ட் சைடில் எத்தனை ஹெச் இருக்குது? ரெண்டு ஹெச் இருக்குது. அப்படி தானே? டூங்கிறது இது காமனாக எல்லாத்துக்கும் உள்ளது இங்கே. அண்ட் then oxygen check பண்ணி பார்க்கலாம். அப்போ இந்த லெஃப்ட் சைடில் கண்டிப்பாக ரெண்டு ஹெச்சை ஆட் பண்ண வேண்டி இருக்குது. ஓகேவா? சேர்க்கணும். அடுத்து இங்கே பார்த்துடலாம். ஆக்சிஜன் எத்தனை இருக்குது? இதில் ஒரு 8, அண்ட் then இதில் ஒரு 9. ஸோ அப்போ டோட்டலாக எத்தனை ஆக்சிஜன் இருக்குது? 17 ஆக்சிஜன் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்துடலாம். ஸோ இது ரெண்டால் இதை மல்டிப்ளை பண்ணுமா? ஸோ 4 ப்ளஸ் 12, இங்கே த்ரீயும் ஃபோரையும் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ 12. அப்போ எத்தனை ஆக்சிஜன் இருக்குது? இன்னொரு இது இங்கே ஒரு ரெண்டு ஆக்சிஜன். ஓகேவா? அப்போ 14, 18 ஆக்சிஜன் இருக்குது. அப்போ ஒரு ஆக்சிஜன் டிஃபர் ஆகுது, அப்படி தானே? இங்கிட்ட ஒரு ஆக்சிஜன் சேர்க்கணும், ரெண்டு ஹைட்ரஜன் சேர்க்கணும். அப்போ என்ன பண்ணலாம்? ஒரு ஆக்சிஜனு ரெண்டு ஹைட்ரஜன் அப்படிங்கும்போது H2O தானே கரெக்டாக வரும். ஸோ அதனால் நம்ம இதில் என்ன ஆட் பண்ணுறோம்? H2Oவை ஆட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ அப்போ என்ன வரும்? 2 KMnO4 plus 3 Na2SO3 plus H2O gives 2 MnO2 plus 3 Na2SO4 plus 2 KOH. தானே? இப்போ ஹைட்ரஜன் ஆக்சிஜன் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அப்போ ஹைட்ரஜன் பாருங்கள், ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது. ரைட் சைட்லேயும் ரெண்டு ஹைட்ரஜன். ஓகே, ஆக்சிஜன் செக் பண்ணிடலாம். இது ஒரு எத்தனை? 8 ப்ளஸ் 9, 9 ப்ளஸ் 1, ஒரு ஆக்சிஜன் இருக்குது. ஸோ அப்போ எத்தனை ஆக்சிஜன் வந்துடுது? 18 ஆக்சிஜன் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடில் 4 plus 12, 3 4 are 12 plus 2, ரெண்டுங்கிறது இது எல்லாத்துக்கும் காமன் தானே? ஸோ அப்போ எத்தனை வந்துடுது? 14, 18. ஸோ ஆக்சிஜனும் பேலன்ஸ் ஆகிடுதா? ஸோ டோட்டல் ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆனது அவ்வளோதான். ஓகேவா? இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய எக்ஸசைஸை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you students.